முத்துவோட கையில் மீனா கட்டின தாயத்து அரண்டு போன விஜயா, அம்மாவாக போகிற ரோகிணி, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ரோகிணி அண்ட் விஜயா தாயத்து வாங்கி மனோஜோட கையில் மாற்றி மாற்றி கட்டி விட்டாங்க. இதனால் மனோஜ் என்ன பண்ணாலுமே தாயத்து தான் வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே நினச்சிக்கிறாங்க. அந்த வகையில் மனோஜ் சாதாரணமாக விஜயாவை ரூமை விட்டு வெளியே போக சொன்னார். உடனே ரோகிணி தாயத்து தான் வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்பி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜயா சும்மா விடலை, வீட்டுக்குள்ளே வந்து இதை வச்சு ஒரு ட்ராமாவே போட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே மனோஜ் மன்னிப்பு கேட்குற விதமாக முட்டி போட்டு அம்மா கிட்ட சரண்டர் அடைஞ்சிட்டாரு. இதை பார்த்த ரோகிணி கடுப்பாயிட்டாங்க. விஜயா இதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த முத்துவுக்கு ஏதோ ஒரு வில்லங்க நடக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் ரூமுக்குள்ளே வந்த மனோஜ் இந்த அம்மா ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாங்க, சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சென்டிமெண்ட் ட்ராமா போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. இதை கேட்டுதான் ரோகிணி தாயத்து வேலை செஞ்சு அம்மாவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு மனோஜ் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாரு. அடுத்ததாக பார்வதியோட வீட்டில் விஜயா இருக்கும்போது சிந்தாமணி வராங்க. அப்போ விஜயா சிந்தாமணி கிட்ட மீனாவோட பணத்தை திருடுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு சிந்தாமணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த பார்வதி, பரவாயில்லையே மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சப்போர்ட்டெல்லாம் பண்ணலை, எதிரிகள் வளர வளரதான் மீனா முன்னேறிக்கிட்டே போவா, அதனால தான் எதிரியே இல்லாமல் ஆக்குறேன், மீனா எப்போதுமே எனக்கு வேலைக்காரியாக அந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா சிட்டி ஜெயிலிருந்து வந்து முத்துவை பழி வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறாரு. அதுவும் இந்த பிளான் மூலியமாக நிரந்தரமாக முத்து எழுந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு அடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பிளான் போடுறாரு. அதுக்காக மீனா கோவிலில் சீதாவை சந்திச்சு சீதாவோட கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா கோவிலில் பூஜை பண்ண தாயத்தை எடுத்துகிட்டு வந்து முத்துவோட கையில் கட்டி விடுறாங்க. அதாவது அதிகமாக கோவப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கட்டினப்போ முத்து மீனாவை சீண்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே மீனா ஹாலில் இருந்த தலவாணி எடுத்து முத்து மேலே தூக்கி எறிகிறாங்க. முத்து விலகுன நிலையில வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச விஜயாவோட முகத்தில் அந்த தலகாணி பட்டுருது. உடனே மீனாவை கோபமாக விஜயா பார்க்குறாங்க. அத்தோட முத்துவோட கையில் இருக்கிற தாயத்தை பார்த்து இது எதுக்கு இவன் கட்டியிருக்கான், என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆனால் இந்த தாயத்து பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி ரோகிணி இப்போ வரைக்குமே அந்த வீட்டில் டம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் ரோகிணி ஆடுற அளவுக்கு ஒரு சம்பவம் கூடிய சீக்கிரத்திலே அந்த வீட்டில் நடக்க போகுது. அதாவது ரோகிணி கர்ப்பம் அப்படிங்கிற விஷயம் வெளியே வரும்போது எல்லாருமே ரோகிணி செஞ்ச தப்பை மறந்து ரோகிணியை கொண்டாட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுலேயும் மனோஜ் ரோகிணி தான் தனக்கு எல்லாமே அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் கிறிஷ் பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வரப்போகுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.